கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவரை துதிக்கலாமா? விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலை. கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க, இந்த மனுஷன் உதவல, நீங்க வந்து நின்றீங்க. விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே. கல்லறியும் மனிதன் முன்பு கரைபட்ட வாழ்வை கண்டு கல்லறிய விடாமல் என்னை காத்து கொண்டீங்க. கல்லறியும் மனிதன் முன்பு கரைபட்ட வாழ்வை கண்டு கல்லறிய விடாமல் என்னை காத்து கொண்டீங்க. பாவம் நிறைந்த இருளான வாழ்க்கையில ஆக்கினை தீர்க்காமல் ஆதரித்தீங்க. என்ன ஆற்றி தேற்றி அரவணைச்சீங்க. நல்ல தகப்பனாக தூக்கி சுமந்தீங்க. விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலை. கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீங்க, இந்த மனுஷன் உதவல, நீங்க வந்து நின்றீங்க. விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே. நல்ல பிதாவே, எங்களை சத்துருவின் கையிலும் பொல்லாத மனிதர்களுடைய கையிலும் விட்டு கொடுக்காமல் எங்களை பாதுகாக்கிற நல்ல கிருபைக்காக நன்றி. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக நூற்றி நாற்பதாம் சங்கீதம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியும், கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் பொல்லாத மனிதர்கள் அவனுக்கு விரோதமாக எழும்பி பலவிதமான தீமையான காரியங்களை செய்வதற்கு முயற்சி செய்ததை வேதத்திலே நம்ம பார்க்க முடிகிறது. இந்த உலகத்திலே பொல்லாத ஒரு கூட்டம் மனிதர்கள் நன்மை செய்கிறவர்களையும் நல்லவர்களையும் விரோதித்து அவர்களுக்கு விரோதமாக தீங்கு செய்ய நினைக்கிறார்கள். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது ரெண்டு சொல்லுகிறது, அக்கிரமக்காரருக்கு என்னை தப்புவித்து இரத்தப்பிரியரான மனுஷனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் என்று சங்கீதக்காரன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் ஒரு கூட்டம் பொல்லாத மனிதர்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்வதிலே மிகவும் குறியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் இருந்து இயக்கக்கூடியது ஒரு சத்துருவனுடைய பொல்லாத ஆவி. அவர்கள் பொறாமை கொள்ளுகிறார்கள், அவர்கள் வஞ்சகமாக யோசிக்கிறார்கள், கண்ணிகளை வைக்க நினைக்கிறார்கள். சில மனிதர்கள் நேரடியாக நமக்கு தீமை செய்வார்கள், சில மனிதர்களோ மறைமுகமாக தீமை செய்வார்கள். இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், பொல்லாத ஆவிகளை ஏவி விட்டு அந்த பொல்லாத ஆவிகளை தூண்டுதலின் பேரில் அந்த பொல்லாத ஆவிகளை கொண்டு மாந்திரீக கிரியைகளோடு கூட மனிதர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. எப்படியாகிலும் மனிதர்கள் இன்னொரு மனிதனுக்கு விரோதமாக தீமையாக தீங்கு செய்ய நினைக்கிறாங்க. ஆனால் சங்கீதக்காரர் ஜெபிக்கிறாரு, கர்த்தாவே பொல்லாத மனிதனுக்கு என்னை தப்புவியும், கொடுமையானவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் என்று ஜெபிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம், பொல்லாதவர்களுக்கு என்னை விலக்கி நீங்கள் காத்து கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்க வேண்டியதாக இருக்கிறது. தாவீதினுடைய வாழ்க்கையில் நிறைய மனிதர்கள் பொல்லாப்பு செய்ய நினைச்சாங்க. முதலாவது தாவீதுக்கு விரோதமாய் பொல்லாப்பு செய்ய நினைத்து அவன் மேல் பொறாமை கொண்டது அவனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள்.
அவங்க தாவீது தேவனோடு கூட நல்ல உறவில் இருக்கிறதை கண்டு பொறாமை அடைந்து அவனை பல சூழ்நிலைகளில் பகைக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆடுகளை விட்டுவிட்டு தகப்பனுடைய தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து தாவீது தன்னுடைய சகோதரர்களை பார்ப்பதற்காக வந்தபோது அந்த கொஞ்சம் ஆடுகளை விட்டுவிட்டு நீ எங்கே வந்தாய், யுத்தத்தை காண்பதற்கல்லவா வந்தாய் என்று சொல்லி அவனை புறக்கணித்து அவனை உதறி அவனை வெறுத்து விரட்டுகிறதை பார்க்கிறோம். இப்படி தாவீது பல சூழ்நிலையில் அவன் மனிதர்களாலே தீங்கான பொல்லாத மனிதர்களுடைய கையில் அகப்படும்படி சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் கர்த்தர் அவனை அவனுடைய அவருடைய கையில் விட்டுவிடவில்லை. இன்னும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் சவுல் ராஜா அன்போடு கூட அழைத்து அரண்மனையில் வைத்து அவனுக்கு அசுத்தாவி வரும்போதெல்லாம் தேவனை துதிப்பதற்கும் வாசிப்பதற்கும் அவனை அழைத்தவன் கொஞ்ச நாள் கழித்த போது அவனும் தாவீதுக்கு விரோதமாக பொல்லாப்பான காரியங்களை செய்ய ஆரம்பித்தான். ஆனால் கர்த்தர் ஈட்டி ஈட்டியின் மூலமாக அந்த தாவீதை கொல்ல நினைத்த சவுலின் கையிலிருந்து ஆண்டவர் அவனை தப்புவித்தார். தாவீது அரசனான பிறகு அவனுக்கு விரோதமாக பலர் எழும்பினார்கள். அதில் குறிப்பாக அவனுடைய தாவீதுடைய மகனாகிய அப்சலோம் கூட தாவீதுக்கு விரோதமாக எழும்பினான். ஆனால் அவன் எடுத்த பட்டயத்தினால் அவனே மாண்டு போனான். இன்னும் தாவீதை தூசித்தவர்கள், தாவீதை கல்லறிய நினைத்தவர்கள், இப்படி ஏராளமானவருடைய பெயரை சொல்லலாம். சிமேய் என்கிற மனுஷன் தாவீதை சபித்தான். இரத்தப்பிரியனே என்று சொல்லி, பேலியாளின் மகனே என்று சொல்லி அவனை தூசிக்கிறதையும் அவனை சபிக்கிறதையும் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் எல்லாரும் எங்கு போனார்கள் என்றே தெரியவில்லை. ஆனால் தாவீது நிலை நின்றான். காரணம் என்ன? ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாக எந்த ஒரு மனுஷன் எழும்பினாலும் அவன் மேற்கொள்ளவே முடியாது. நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகவில்லை என்றால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளையாக உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷர்கள் ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாக ஓடி போவார்கள். உங்களை தீமை செய்ய நினைக்கிற மனுஷனுடைய கையிலிருந்து ஆண்டவர் உங்களை அற்புதமாக ஆச்சரியமாக பாதுகாத்து அவர்களுக்கு வெட்கத்தை உடுத்துவித்து உங்களுடைய தலையை கர்த்தர் மேன்மை அடைய செய்வார். எனவே இந்த நாட்களிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்து பாருங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு ஒன்பதில் சங்கீதக்காரர் சொல்கிறார், கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவி உம்முடைய புகலிடமாய் கொள்ளுகிறேன்கிறார். ஆண்டவருடைய புகலிடத்துக்குள்ளே வந்து பாருங்கள், எந்த மனுஷனும் உங்களுக்கு விரோதமாக எழும்பி எதையுமே செய்ய முடியாதபடிக்கு ஒரு பெரிய வேலி அடைப்பை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி. பொல்லாத மனிதர்களினால துன்பம் அனுபவித்து கொண்டிருக்கிற யாராகிலும் இந்த வார்த்தையை கேட்கிறார்கள் என்றால் அவர்களை அந்த பொல்லாத மனிதருடைய கையிலிருந்து என் தேவன் காப்பாற்றும். வேலை ஸ்தலத்தில், படிக்கிற இடத்துல, வீட்டுக்கு அருகிலே, வீட்டுக்குள்ளே, வெளியிலே யாரெல்லாம் தீமை செய்ய நினைக்கிறாங்களோ அவங்க கையிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றி ரட்சிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.